பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டோன்னே சரி வாங்க பாப்பா வயலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வயலுக்கு வந்தாச்சு. வயலுக்கு வந்துட்டு மேய்ச்சிட்டு இருக்கையிலே சரி கரும்பந்தோகை கொஞ்சோன்னு வடித்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரும்பந்தோகையும் எடுத்து வச்சுட்டேன். எதுக்காக இப்படி தூரெல்லாம் நறுக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தா எங்கள் சண்டியர் இதெல்லாம் சாப்பிட மாட்டார். அதனால் எதுக்கு இதை வெட்டியாக செமந்துக்கிட்டு இருக்கோம், இங்கேயே நறுக்கி போட்டு போயிடும் தான் நறுக்கிட்டு இருக்கேன் கட்டையில் வச்சு. அப்புறம் நறுக்கி முடிச்சிட்டேன் அம்மா, அப்புறம் அள்ளி போடு பாப்பா அப்படின்னு சொன்னால் பாப்பா சொல்லிடுச்சு, நான்லாம் அள்ளி போட மாட்டேன்ப்பா, அதில் பூரா சொனை இருக்கும், கையெல்லாம் ஒட்டிக்கிறோம்ப்பா அப்படின்னு வேறு சொல்லிடுச்சு. சரி உட்காந்து நீ வேடிக்கை மட்டும் பாரு, நான் அள்ளி போடுறேன்னு நானும் அள்ளி போட்டுட்டு, நம்ம என்னைக்கு புல்லு பிடுங்க எல்லாம் கயிறு எடுத்துகிட்டு வந்தால் நம்மளுக்கு தான் தென்னை மரம் இருக்கே, அதில் ரெண்டு தோகையை இணுங்கி முடிச்சுக்கிட்டா அதே நம்மளுக்கு கயிறு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தோகையும் கயிறு மாதிரி போட்டுட்டு தோகை அள்ளி வச்சாதான் கொஞ்சம் நெட்டாக இருக்குது, புல்லெல்லாம் சிந்தாமல் அள்ளி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தோகை அள்ளி வச்சாச்சு. கரும்பு வாய்க்கால சிவப்பு பொன்னாங்கண்ணிக்கு எல்லாம் பூத்து போச்சு, அதை வேற பிடுங்காம மாட்டாச்சு. சரி நமக்கு சண்டியருக்கே பிடுங்கி கொண்டே போட்டுரும், அவர் தான் நல்லா சாப்பிடுவாரேன்னு சொல்லிட்டு புல்லோட சேர்த்து கீரையும் பிடுங்கி அள்ளி வச்சாச்சு. மாட்டுக்கெல்லாம் புல் பிடுங்கலை, இன்றைக்கி வந்து கடாய்க்கு மட்டும் தான் பிடுங்கிட்டு போகிறேன். அதுவும் புல் பிடுங்கி கட்டிகிட்டு இருக்கையில எங்கள் பாப்பா வேறு சொல்லிடுச்சு, அம்மா இன்னைக்கு நான் தாம்மா கட்டை தூக்கிட்டு வருவேன் அப்படின்னு வேறு சொல்லிடுச்சு. சரி பாப்பா நீனே கொண்டு வா அப்படின்னு சொன்னோன்னே கட்டு சின்ன கட்டாக இருக்கிறத பார்த்துட்டு என் பையனை வேறு அடிச்சுட்டு கிடக்குறேன். போக்கா நான் தான் கொண்டு வருவேன், யாரோ ஒரு ஆள் கொண்டாந்தா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.